எல்லாருமே இந்த ஆற்றுக்கு நடுவில் போய் வீடியோஸு ஃபோட்டோஸு எல்லாமே எடுத்து போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆசை. அதனால தான் கூகுளு யூடியூப் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக நம்ம அந்த ஊருக்கு வந்துட்டோம். இப்போ எந்த ஊருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோ அடுத்து சொல்கிறேன். இப்போ நம்ம போகிற வழி எல்லாமே வந்து ஒரே பூச்செடி, ஒரே காய்கறி தோட்டம், தக்காளி, தென்னை மரம்னு ஒரே அசத்தலாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. பாருங்கள், எல்லாம் சம்பங்கிக்கு பூ போகிற வழி எல்லாமே ஒரே தோட்டம்தான். முட்டைக்கோஸ் தோட்டம், தக்காளி எல்லாமே. இதான் இந்த கோயிலுக்கு தான் வந்தாச்சு. பிரதோஷம்னால அந்த ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு நம்ம போகிற நேரம் கூட்டம் கம்மியாகவே இருந்தது. ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போனோம் அப்படின்னா தருமபுரியில் போய் இறங்கிட்டு தருமபுரியிலேருந்து ஓசூர் குறுக்க வழி பாலக்கோடு ராயக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் போய் இறங்கிடணும். ராயக்கோட்டையிலேருந்து தொட்டமெட்டரை அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த சிவன் இருக்கார். தொட்டமெட்டரையில் இறங்கி ஒரு மூணு கிலோமீட்ரு இந்த ஊர் வழியாக நடந்து போகணும். இங்கேருந்து நடந்து போயிட்டே இருக்கணும். போயினா ஒரு மூணு கிலோமீட்டர் கேட்டு கேட்டு போயாச்சு. போய் நல்லா ஆற்றுல நல்லா சாமி கும்பிட்டு நல்லா நீட்டாக வந்தாச்சு. இந்த கோயில் அழகே தனி தான். நம்மளும் சிவனுக்கு நல்லா சாமி கும்பிட்டு நல்லா நீட்டாக பார்த்துட்டு வந்தாச்சு. நீங்களும் அந்த சிவனை ஒரு தடவை போய் பார்க்குறோன்னா நல்லா பார்த்துட்டு வந்துடுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.